அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த பொல்லாக்கு டிவியினுடைய அன்பர்களே, அருள் நிறைந்த பெருமக்களே, புனிதம் மிகுந்த ரமலானினுடைய ஆறாவது தினத்தை அடைகிற அளப்பெரும் வாய்ப்பை தந்த ரப்புல் ஆலமீனுக்கே எல்லா புகழும் உரித்தாகுக. எவ்வளவு பெரிய கருணையாளன், இந்த நாட்களையெல்லாம் தொடுவதற்கு இந்த அடிமைகளுக்கும் வாய்ப்பளித்திருக்கிறானே. சங்கைக்குரிய பெருமக்களே, நன்றாக நாம் யோசிக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாளை மறுமையில் நடைபெறுகிற விசாரணையினுடைய வடிவத்தை நமது மனக்கண்களுக்கு முன்னால் கொண்டு நிறுத்துவார்கள். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா மறுமை நாளையில் அடியானிடம் விசாரிக்கிற பொழுது இப்படி கேட்பானாம்: எபன ஆதம், ஆதமின் மகனே, மரில்து ஃபலம் தஉத்னி, நான் நோயாளியா இருந்தேனப்பா, என்னை வந்து நீ சந்தித்தாயா என்று கேட்பானாம். கைஃப அஊதுக்க யா ரப், இறைவா எப்படி உன்னை சந்திக்க முடியும்? வ அன்த ரப்புல் ஆலமீன், அகிலத்தாரை படைத்து பரிபாலிக்கவன் தான் நீ தானே, உன்னை எப்படி வந்து சந்திக்க முடியும்? அப்போ அல்லாஹ் சொல்வானா, அமா அலிம்த, உனக்கு தெரியாதாப்பா, அன்ன அபதி ஃபுலானன் மரீத, ஒரு என்னுடைய அடியானில் ஒருத்தன் நோயாளியாக இருந்தான், ஃபலம் தஉதுஹு, நீ போய் விசாரிச்சியா, அவனை சந்திச்சியா? இல்லைல்ல. அம்மா அலிம்த, உனக்கு தெரியாதா, அன்னக்க லவ் உத்தஹு, நீ அந்த நேரத்தில் அந்த நோயாளியை போய் நீ சந்தித்திருந்தால் லவஜத்தனி இந்தா, அவனிடத்தில் என்னை பெற்று கொண்டிருப்பாய் என்று சொல்வானாம். எப்படி? ஆம், அப்படியே வரிசையாக பெருமானார் அடுக்குவார்கள் இறைவன் சமூகத்தில் நடக்கிற விசாரணையை. இறைவன் கேட்பானாம், எப்பா உங்ககிட்ட நான் பசிச்சுதுன்னு வந்து கேட்டனே, எனக்கு தந்தையான்னு கேட்பானாம். உனக்கா பசியா, என்ன ரப்பே என்று இவன் கேட்பானாம். ஆம், என் அடியானின் ஒருவன் யாசித்து உன்னிடத்தில் வந்து தன் பசியை முறையிட்ட பொழுது அவனுக்கு உணவு கொடுக்காது விரட்டி விட்டாயே, நீ அங்கே உணவை கொடுத்திருந்தால் என்னை பெற்று கொண்டிருப்பாய்.
தாகத்தால் தடுமாறி நாக்குகளெல்லாம் வறண்ட நிலையில் ஒரு மிடர் தண்ணிக்காக குடிபானத்திற்காக உன்னிடத்தில் வந்து யாசித்தானை கொடுத்தாயா? இல்லையே. உனக்கா என்று கேட்க பொழுது அல்லாஹு சொல்வான், அவனுக்கு கொடுத்திருந்தால் அந்த இடத்தில் நீ என்னை பெற்று கொண்டிருப்பாய் என்று அடுக்கடுக்கான கேள்விகள் இப்படி தொடரும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிற செய்தியை இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லா சஹீஹ் முஸ்லிமில் பதிவு செய்வார்கள். ஆம், நீங்கள் அல்லாஹுவுக்காக வழங்கினால் அந்த இடத்தில் அவனையல்லவா நீங்கள் பெற்றுக்கொள்கிறீர்கள், அவனுக்கல்லவா நீங்கள் நேரடியாக உபகாரத்தை புரிகிறீர்கள். ஆம், அவன் அடியார்களில் ஒருவருக்கு வழங்கினால் அது அவனுக்கு சந்தோஷத்தை தராதா, மகிழ்வை தராதா? நன்றாக யோசிக்க வேண்டும். நாமெல்லாம் வெற்றியாளர்களின் அணிவரிசையில் நிற்க வேண்டும் என்பதுதானே இந்த உலகத்தில் நாம் ஆசை கொள்கிறோம். சிறு வெற்றியானாலும் என் பெயர் அதில் வந்து விடாதா என்று நாம் ஆசைப்பதில்லையா? ஆம், இறைமறை குர்ஆன் சூரா அத் தகாபினுடைய 16வது வசனம், அந்த வார்த்தைகளினுடைய ஒரு வார்த்தை இப்படி சொல்லி காட்டும், ஒமை யூக ஷுஹ நஃப்ஸிஹி ஃபஉலாயிக் ஹுமுல் முஃப்லிஹூன். யார் கஞ்சத்தனத்திலிருந்து காக்கப்படுகிறாரோ அவர்தான் வெற்றியாளர். ஆம், உள்ளத்தில் மிக மோசமான வியாதி ஒன்று இருக்கும் என்றால் அது கஞ்சத்தனம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். விசாலமான மனதோடு நாம் நம்மை அமைத்து கொள்ள வேண்டும். அருள் நிறைந்த பெருமக்கள் அப்படித்தான் இருந்து கொண்டார்கள். அப்துல்லாஹிப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவங்க நோன்பு நோற்று திறக்கிற நேரமாக இருந்தால் கூட எம் பெருமானாரின் மீது அழகிய காதல் கொண்டவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாளும் தனித்து சாப்பிட்ட வரலாறு கிடையாது, கொடுத்து சாப்பிட்ட வரலாறு தான் உண்டு. கிடைத்த ஒரு ரொட்டை ஆனாலும் அது நாட்கள் கடந்து கிடைத்தாலும் யாருக்காவது அதை புசிக்க வைத்துத்தான் தான் சாப்பிடுவார்களே தவிர தனித்து சாப்பிட மாட்டார்கள். அந்த அண்ணலாரின் அடிச்சுவடுகளான வாரிசுகளான சஹாபிகள் எப்படியெல்லாம் இருந்திருப்பார்கள். அப்துல்லாஹிபின் உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவங்க தாங்கூட ஒரு மிஸ்கீன் ஏழையை அமர்த்தியவர்களாகவே தவிர நோன்பை திறக்க மாட்டார்கள். யாராவது அவர்களிடம் நோன்பு திறக்கிற நேரத்தில் வந்து யாசித்தால் கூட அவர்களின் பங்கு, ஒரு 2 பேர் அமர்றாங்க, 3 பேர் அமர்றாங்க, அவங்களுக்குன்னு ஒரு பங்கு இருக்கும் இல்லையா, அந்த பங்கை எடுத்து யாசித்து வந்து நிற்கிறாரே அவர் புசிப்பதற்காக கொடுத்து அனுப்பி விடுவார்கள். தான் பசித்து வேண்டால் இருப்பார்கள் என்பதை நாம் அவர்களின் வரலாற்று தகவலில் பார்க்க முடிகிறது. கௌசுல் ஆலம் முஹியுத்தீன் அப்துல் காதிர் அல் ஜீலானி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அந்த சீதேவி அவர்கள் சொல்கிறார்கள், உவத்து, நான் ஆசை கொள்கிறேன், லவ்கானத்தி துன்யா பியதி, இந்த உலகம் மாத்திரம் என் கரத்தில் இருக்குமேயானால், உத்இமுஹல் ஜாஇ, பசித்தவர்களுக்கு நான் அதை புசிக்க கொடுத்து விடுவேன் என்று. ஆம், எவ்வளவு அழகான வரிகளை அந்த மேன்மகனார் உதிர்த்திருக்கிறார்கள் பார்த்தீர்களா? வெறும் வார்த்தைகள் அல்ல, கல்லா இன்னஹா கலிமத்துன் ஹுவ காயிலுஹா அல்ல, அப்படித்தான் அவர்கள் நடந்தும் இருக்கிறார்கள். அவர்களுக்கு கிடைத்தவற்றை கொடுத்துத்தான் பழகி இருக்கிறார்கள். ஆம், இத்தகைய நல்ல நசீபு மிகுந்த அருள் நிறைந்த பாக்கியமான இந்த ரமலானில் வாரி வழங்கிய வள்ளல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வளமான வாரிசுகளில் நாமெல்லாம் இடம்பெற வேண்டும். உற்றார்களுக்கு, உறவினர்களுக்கு, ஆம், அவர் யார் வசதியற்றவர்களுக்கு, ஏழைகளுக்கு, அனாதைகளுக்கு, ஆதரவற்றவர்களுக்கு நம்மால் முடிந்தவற்றை கொடுத்து இந்த சோபனம் மிகுந்த ரமலானில் சொர்க்க பாக்கியத்தை பெறுகிற நசீபை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அடுத்த அமர்வில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.